Hi guys, welcome back to Smart Chef's Kitchen. Today I am going to show you how to make Sri Lankan Jaffna style Puli Kanji. This is actually is a healthy vegetarian tamarind rice soup. This is perfect for cold and flu season. இப்போ நான் இன்றைக்கு எங்களோட யாழ்ப்பாண முறையில் செய்த சைவ முறையில் செய்த புளிக்கஞ்சி எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இது ஆக்சுவலி எங்களோட சீசனுக்கு, இப்போ அக்டோபர் சீசனுக்கு எங்களுக்கு உண்மையில் குளிருக்கு, தடிமன், இருமல், காய்ச்சலுக்கு நல்ல நாக்குக்கு சுவையாக இருக்கக்கூடிய இந்த புளிக்கஞ்சி இன்றைக்கி சைவ முறையில் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெஷ் சாப் பண்ண ஆனியனை போடுறேன். இது உண்மையாக ஃப்ளெம்முக்கு நல்லா ஃப்ரெஷ் ஆனியன்.
Let's get started. The benefits of this soup: boost the immunity, clear phlegm and cold, easy to digest, full of tradition Jaffna flavor. இப்போ இதில் நான் 3/4 cup, 3/4 cup மட்டா ரைஸ் போடுறேன். மட்டா ரைஸை இப்போ நான் வடிவாக வாஷ் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வைக்க போகிறேன். ஆனால் நான் வந்து இதை ப்ரெஷர் குக்கரில் தான் குக் பண்ண போகிறேன். ஃபாஸ்ட்டாக குக் ஆயிரும். இதுக்கு நான் டைம் 6, 6 மடங்கு தண்ணி விடுறேன். 4.5 cups of water இதுக்கு விடுறேன். இதை நான் ஒரு 10 to 15 minutes choke பண்ண வச்சுட்டு குக் பண்ண போகிறேன். இதோட நான் கொஞ்சம் சத்துக்காக, ஏண்டா இது வெஜிடேரியனில் செய்கிறேன், சத்துக்காக நல்ல பாசிப்பயறு ஒரு அரை கப் போட போகிறேன். இதையும் கழுவி எடுத்து அந்த ரைஸோடு சேர்த்து குக் பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ பயரையும் கழுவி கொண்டு வந்து ரைஸோடு சேர்த்து இதை சோக் பண்ண விட்டுட்டு குக் பண்ண போகிறேன். வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு போடுறேன். It's a 1 tablespoon black pepper. This is a Sri Lankan pepper, really spicy. Adding 2 tablespoon coriander seeds. எங்களோட யாழ்ப்பாணத்து முறையில் சொன்னால் இது 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, அதாவது தனியான்னு சொல்லுவேன் நம்ம இந்தியன் ஸ்டைலில். 2 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்க்குறேன். இதில் ஒரு 13 செத்த மிளகாய் எடுத்துருக்கிறேன். இது அப் டு your choice, உங்களோட ஸ்பைசிக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இது கொஞ்சம் ஸ்பைசியான மிளகாய், எங்களோட வீட்டு மிளகாய் ஆனபடியாக நான் கொஞ்சம் இந்த சின்ன பெருசு வெள்ளை மிளகாய் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கு. கொஞ்சம் ஸ்பைசி 13 போடுறேன். அதை பார்த்து ஸ்பைசியை பொறுத்து நான் போடுவேன். உங்களுக்கு ஸ்பைசி குறைவாக வேணும் கூட வேணுமெண்டா கூட்டி போடுங்க.
இதில் நல்ல ஃப்ரெஷ் டியூமரிக் பவுடர், மஞ்சள் தூள் வச்சுருக்கேன். இது வந்து நாங்கள் வீட்டில் செய்கிற மஞ்சள் தூள், நல்ல பியோ மஞ்சள் தூள். இதில் கணக்க நீங்கள் பியோ மஞ்சள் தூளை கணக்க போட்டிங்கன்னு சொன்னால் கலர் கூடவே வர்றதில்லை. ஏனெண்டா அதில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போட்டு அவ டேப்லெட்ஸை செய்து மற்றது தான் வெளியே விற்கணுமென்று கடையில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது நாங்கள் ஹோம்மேட் டியூமரிக் பவுடர். இது எங்களோட ஹோம் ஃப்ளேவரால் நாங்கள் செய்கிற மஞ்சள் தூள். சீரகம், அதாவது சின்ன சீரகம்னு சொல்லுவோம், கியூமின் சீட்ஸ் 1 tablespoon cumin seeds use பண்ணுறேன். இது ராக் சால்ட், எனக்கு தேவையான அளவு சால்ட்டை நான் பார்த்து போடுறேன். இப்போ நான் ப்ரெஷர் குக்கரை ஆன் பண்ணி இந்த ரைஸை முதல்ல ஒரு 4 விசில் குக் பண்ண விட போகிறேன். கிராக் பண்ணுறது, உடைக்கிறதுக்காக, அரைக்கிறதுக்காக நான் இப்போ இந்த மல்லியை ஒரு லைட்டாக வார்ம் பண்ணுறேன். மிளகு, சீரகம், செத்த மிளகாய், it's a coriander seeds, black pepper, cumin seeds and the dry chili. I am lightly warming to grind this. ரெண்டு பெரிய உள்ளி எடுத்திருக்கிறேன் முழுக்க. There's a whole garlic, 2 of them I took. This is a important mix for the புளிக்கஞ்சி. இது கட்டாயமாக இந்த மிக்ஸ் தான் அந்த புளிக்கஞ்சிக்கு ஹெல்ப் பண்ணும். இதை நான் வடிவாக ஃபுல் கிரைண்ட் பண்ணாட்டியும் ஒரு ஹாஃப் கிரைண்ட் பண்ணி இதுக்கு ஆனியன், கார்லிக் இதை ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணாட்டியும் பரவாயில்லை. இதுக்குள்ளே நான் கார்லிக், ஆனியன் எல்லாம் போட்டு கிரைண்ட் பண்ண போகிறேன். அப்போ கொஞ்சம் நல்ல பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி தரும். If you have shallot, add the shallot. அதாவது அங்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்கோ, என்னட்ட அது இல்லை. ஆனபடியாக நான் சிவப்பு வெங்காயம் ஒரு ஹாஃப் சிவப்பு வெங்காயத்தை சின்னதாக வெட்டி வச்சுக்கிறேன், அதை இதில் ஆட் பண்ணுறேன். ஒனியனை சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இனி கார்லிக் போட்டு I am going to add the garlic in here. இது வந்து இப்போ புளி எடுக்கிறேன். இது வந்து எங்கட யாழ்ப்பாணத்து புளி. This is a Jaffna புளி. இந்த ஜாஃப்னா புளி ஒரு உண்மையாக ஒரு நல்ல ஃபேமஸான புளி. இதில் நீங்கள் கணக்கை போட தேவையில்லை, ஒரு கொஞ்சம் போட்டாலே நல்ல ஜூஸ் வரும், நல்ல சவராக இருக்கும், புளிப்பாக இருக்கும். ஆனபடியாக நான் இந்த ஜாஃப்னா மார்க்கெட்டில் வேண்டி கொண்டு வந்தேன் நான் இந்த புளியை. அந்த புளி இப்போ நான் பாவிக்க போகிறேன் இந்த புளி கஞ்சிக்கு. ப்ரௌட் டு சே எங்களோட ஜாஃப்னா புளியெலாம் புளி கஞ்சி காய்ச்ச போகிறேன்.
இதில் நல்லா ஹாட் வாட்டர் விட்டு வச்சா அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் அப்படியே இறங்கிடும். I am making the juice from the tamarind. புளியை பார்த்து போடுவோம். ஏனென்றால் ஜஃப்னா புளியில் நிறைய புளி இருக்கும். அதனுடைய அதை பார்த்து கொஞ்சம் போடுவோம். ஒரு லெமன் சைஸில் ஒரு புளியை நான் இப்போ கரைக்கிறேன். ஒரு சின்ன லெமன்னு சொல்லலாம், ஒரு சின்ன லைம் சைஸ்ன்னு சொல்லலாம். எல்லாம் ஐபால் பண்ணி தான் நான் செய்கிறேன். அந்த சைஸில் ஒரு புளியை நான் இப்போ இதில் கரைக்கிறேன். ஹாட்டாக இருக்கிறபடியாக I am using the fork. அரைப்படுறதுக்காக இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணுறேன்னா வடிவாக பேஸ்ட்டாக அரைப்பட்டு வரும். ஆனபடியாக ஒரு குவார்ட்டர் கப் வாட்டர் இதில் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் போதிய அளவு வாட்டர் விட்டால் தான் அரைப்படும். ஆனபடியாக இன்னும் கொஞ்சம் கூட ஒரு ஹாஃப் அ கப் அளவுக்கு விடுறேன். இதுக்கு விரும்பினா நீங்கள் கோகோனட், ஷ்ரெடட் கோகோனட், தேங்காய் பூ விரும்பினா நீங்கள் ஆட் பண்ணலாம், ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணலாம். ஆனால் நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் இதுக்கு விட போகிறேன். ஆனபடியாக நான் அந்த தேங்காய் பூ இதுக்கு ஆட் பண்ண இல்லை. உங்கள்கிட்ட பால் இல்லைன்னு சொன்னால் தேங்காய் பூ கூட ஆட் பண்ணலாம், சேர்த்து அரைக்கலாம். You can add the shredded coconut if you like, but I am going to add the coconut milk. That's why I didn't add the coconut here. நான் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிருக்கிறேன். இன்னும் வேணுமென்னா இன்னும் கொஞ்சம் அரைக்கலாம். நான் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் டெமரின் ஜூஸை இதுக்கு மிக்ஸ் பண்ணி அரைக்கிறேன். இந்த பாப்போம் எந்த அளவுக்கு குக் ஆகிருக்குன்னு. இந்த ப்ரெஷர் எல்லாம் போயிட்டுது. நான் இப்போ ரைஸை பார்க்க போகிறேன் எவ்வளவுக்கு குக் ஆகிருக்குதுன்னு. ஒரு 3 குவார்ட்டருக்கு குக் ஆகிருக்கு. இதுக்குள்ளே நான் இப்போ I am going to add salt and turmeric powder. ஒரு டீஸ்பூன் சால்ட் இதில் ஆட் பண்ணுறேன். பிறகு சால்ட்டை பார்த்து போடுவோம். டீஸ்பூன் டியூமரிக் பவுடர் ஆட் பண்ணுறேன். இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், நீங்கள் அதை பார்க்கலாம். இதை வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு திருப்பி ஒரு 2 விசில்ஸ் குக் பண்ண போகிறேன். இது அந்த ரைஸ் வந்து நல்லா குக் பண்ணி கரைஞ்சி வர அளவுக்கு குக் ஆகினா தான் நல்லாயிருக்கும். இந்த புளிக்கஞ்சி, அதாவது டெமரின் சூப்புன்னு சொல்லலாம் இதை. பட் உங்களுக்கு லாஸ்ட் டைம் ஷ்ரிம்பில் செய்கிறத நான் காட்டியிருந்தேன். நான் இந்த முறை வெஜிடேரியனில் செய்கிறேன். இந்த முறை நான் வந்து இன்றைக்கி வெஜிடேரியன் ஆனபடியாக வெஜிடேரியனாக இன்றைக்கி எப்படி புளிக்கஞ்சி காய்ச்சுறேன்னு காட்டுறேன்.
சொல்லி நாங்கள்
மெக்சிகோவுக்கு போயிட்டு வந்து இங்கே நல்லா வர நல்லா குளிர் ஸ்டார்ட் பண்ண துவங்கிட்டு ராத்திரி எங்களுக்கு மைனஸ் டிகிரி வந்துட்டுது. அப்போ இந்த முருங்கை மரம் எல்லாத்தையும் நான் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சிட்டேன். இனி இந்த முருங்கை மரத்தில் இலையெல்லாம் நான் விட்டு வைக்கிறது பிரியோசனம் இல்லை. ஏனெண்டா அது இனி வின்டருக்கு எங்களுக்கு வீட்டுக்குள்ளே எல்லா இலையும் கொட்டிடும். அப்போ இந்த முருங்கை இலையை நான் இன்றைக்கு யூஸ் பண்ணி இந்த புளிக்கஞ்சி காய்ச்ச போகிறேன். பாருங்க, கனடாவில் முருங்கை மரம் வளர்த்து நான் அந்த முருங்கை இலையில் புளிக்கஞ்சி காய்ச்ச போகிறேன்.
இப்போ கட் பண்ணி எடுக்கிறேன். ஆனால் இப்படி இதால் கட் பண்ணி தானே எடுப்பேன். ஏனெண்டா மரத்தை ஹேர்ட் பண்ணக்கூடாது. இந்த மரங்களை எல்லாம் நாங்கள் ஒரு பிள்ளை மாதிரி பார்க்க வேணும். அப்படி ஒரு கவனமாக குழந்தை பிள்ளை பேபிஸை பார்க்குற மாதிரி பார்க்கணும். ஏனெண்டா இங்கே நாங்கள் கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அதனுடைய அதை கட் பண்ணி தான் இப்போ எடுக்க போகிறேன். இந்த நான் இப்போ எங்களோட மரத்து முருங்கையிலேயே பிடுங்கி கொண்டு வந்துட்டேன். இதில் இருக்கிற இந்த மஞ்சள் இலையை அவாய்ட் பண்ணி போட்டு மற்றதை எடுத்து உருவி எடுத்து அதை செப்பரேட் பண்ணி இலை இலையாக எடுத்து I am going to wash it. இந்த முருங்கையிலேயே நான் இப்போ இப்படி உருத்தி எடுத்திருக்கேன். அந்த yellow leaves இருந்தாலும் don't worry about it, இது ஆர்கானிக் தான். அதே நேரம் முதல்ல உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன்னா இந்த முருங்கைன்ற காம்பு இந்த ஸ்டெம்ஸை எல்லாம் நீங்கள் எறியோணுமெண்ட் இல்லை. இதை நீங்கள் எல்லாம் சின்ன சின்ன பீஸாக வெட்டி முருங்கையில் காம்பு முதல்ல ஒரு டிக்டாக் போட்டிருந்தேன் நான் உங்களுக்கு என் ஃபேஸ்புக்கில் அல்லாட்டி யூடியூப்லையும் சொல்லியிருந்தேன். இந்த முருங்கையில் காம்பு கருவேப்பிலை காம்பு எல்லாத்தையும் வெட்டி காய வச்சு நீங்கள் ரசம் அரைச்சிங்கண்டா இதெல்லாம் ரியலி ஹெல்த்தியானது. எங்களுக்கு ஜஃப்னாவில் இருக்க முருங்கைன்ற அருமை தெரிய இல்லை. இப்போ இங்கே வந்த பிறகுதான் முருங்கை இலையில் டீ எல்லாம் செய்து இங்கே விற்கணும். ஏன்னா முருங்கையில் அவ்வளவு சத்தானது, நிறைய அயன் இருக்குது, வெரி ஹெல்த்தியானதுண்டு இப்போ விற்கணும். எங்களுக்கு அப்போ அருமை தெரிய இல்லை இருக்கேக்க. கூட வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே வாஷ் பண்ணி கழுவி எடுத்து வச்சிட்டேன். இப்போ புளியை அப்படியே கசக்கி நான் I am taking the juice. Almost 1.5 cup of water add பண்ணி அதிலிருந்து ஜூஸை எடுக்கிறேன். I am taking the juice from the tamarind. I used 1.5 cup of hot water. Now it's okay, that's warm. Then I can squeeze it and take the juice. இருக்குது. இதை இனி நான் வந்து புளிக்கஞ்சியை காய்ச்ச போகிறேன். இப்போ நான் இதை கிளே பொட்டில் காய்ச்ச போகிறேன். இதுக்கு இதை வாஷ் பண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன். இதோட இதில் கரைச்சி வச்ச அந்த டேமரின் ஜூஸை கரைச்சி வச்ச புளியை இதில் ஆட் பண்ணுறேன். Only the juice I am adding. இப்படி ட்ரெயின் பண்ணி இந்த டேமரின் ஜூஸை I am adding the tamarind juice in here. நான் இங்கே எக்ஸ்ட்ரா ஜூஸ் வச்சுருக்கிறேன், அதை டேஸ்ட்டை பார்த்து ஆட் பண்ணுவேன். பண்ணி போட்டு நான் இந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ண போகிறேன்.
இந்த எக்ஸ்ட்ராவாக வச்சுருந்த டெமரின் ஜூஸை ட்ரைன் பண்ணி இதுக்கு விட்டு ஷேக் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஃபுல்லாக இந்த கப்பை அப்படியே வாஷ் பண்ணி முழுக்க ஊற்றுறேன், ஒன்றும் வேஸ்ட் பண்ணாமல். இது எங்கட யாழ்ப்பாணத்து பாரம்பரிய புளிக்கஞ்சி. அப்படியே கரைஞ்சு that's has to be all boil பண்ணி வர வேணும். Then I am going to add the moringa leaves. இதெல்லாம் அப்படியே வார்மாகி பாயில் பண்ணி வந்த பிறகு முருங்கை இலையை நான் ஆட் பண்ணுவேன். அது பாயில் பண்ணி வந்த பிறகு டேஸ்ட்டை பார்ப்போம். உப்பு, உரப்பு, புளிப்பு. ஏன்னா இது புளிக்கஞ்சி என்னபடியாக we have to have enough புளி இருக்கணும், டெமரிண்டாக இருக்கணும். சவராக இருந்தால் இதில் ஹாட் சவர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்கேக்க. எஸ்பெஷலி இது வந்து when you are sick in this weather in October time, the weather change, most everybody gets sick. In this time, this is really really tasty for the mouth. இது எங்களோட தமிழில் எங்களோட அம்மம்மா அம்மாவெல்லாம் செய்வின மீன். இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நோஸ் கூட ஸ்டஃபியாக தான் இருக்குது. அதுவும் ஸ்பெஷலி நாங்கள் மெக்சிகோவால் வர அங்கே நல்ல ஹொட்டாக இருந்துச்சு, இங்கே வர நல்ல கோல்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டுது. அதோட இந்த வெதருக்கு இதை நாங்கள் செய்து குடிக்க நல்லா இருக்கும். ஹோல் ஃபேமிலி சேக். இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறேன். உண்மையாக எனக்கு டேஸ்ட் தெரியாது, தடுமல்ல கோல்டாக இருக்கிறபடியாக இருந்தாலும் நான் உப்பு, உரைப்பு, புளிப்பை பார்க்க போகிறேன். ஸ்பைசி ஓகேயாக இருக்குது, ஆனால் சால்ட் காணாது. I am adding salt. முருங்கையில் இப்போ ஆட் பண்ணுறேன். I am adding the moringa leaves. நான் இந்த yellow லீவ்ஸை பற்றி பாத பண்ணல, அது உண்மையாக பேட் அண்ட் இல்லை எங்களுக்கு. Whatever it is organic, I am happy to add it. இங்கே ஒரு இலையை கூட வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். வேணுண்டா எங்களுக்கு அவ்வளவு விலை இங்கே முருங்கையில். அப்போ இருக்கிற இலை எல்லாத்தையும் நான் இதுக்கு போட்டு புளிக்கஞ்சி போடுறேன். எனக்கு கூட இலை போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இவ்வளவு தான் என்னட்ட இருக்குது. கூட இருந்தால் கூட போடுங்க. இப்போ நான் கோகோனட் க்ரீம் போடுறேன் இதுக்கு. இப்போ கோல்டு வந்தோடனே கோகோனட் க்ரீம் நல்லா திக் ஆகிட்டுது. இது கோகோனட் க்ரீம் போட்ட அப்புறம் நல்லா பாயில் பண்ண தேவையில்லை. ஒரு கொஞ்சம் அந்த கரைஞ்சி வர்ற மாதிரியே மேலே மிதக்காமல் that's coconut cream வந்து மிக்ஸ் ஆகினா சரி. வெஜிடேரியன் புளிக்கஞ்சி. இதுக்கு நீங்கள் டோஃபு இருந்தால் டோஃபு ஆட் பண்ணலாம் ப்ரோட்டீனுக்காக. என்னட்ட டோஃபு இருக்கு இல்லை, நான் வெக்கேஷனால் வந்து வேண்டிய இல்லை. இருந்தால் டோஃபு ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ப்ரோட்டீனுக்காக ஆட் பண்ணலாம். அதுவும் சூட்டபுளாக இருக்கும்.
You can add tofu. That will be suitable for this pulikanji, but I don't have the tofu. I added the coconut cream. Add little pinch of sugar. போடுறதால balance பண்ணும் எல்லா டேஸ்ட்டையும்.
ஹோம்மேட் புளிக்கஞ்சி. இந்த எங்களோட இந்த குளிர் சீசனுக்கு கூடுதலாக எல்லாருக்கும் தடுமல் வரும். இந்த எங்களோட யாழ்ப்பாண ஸ்டைலில் இந்த புளிக்கஞ்சியை நான் எப்படி செய்கிறேன்னு காட்டியிருக்கிறேன். நீங்கள் வெஜிடேரியன் நாவும் செய்யலாம், சீ ஃபுட் போட்டு செய்யலாம், அல்லாட்டி சிக்கன் போட்டும் செய்யலாம். நான் சிக்கனில் செய்யல, உங்களுக்கு முதல்ல இறால் போட்டு செய்து காட்டியிருக்கிறேன். நீங்கள் வேணுமென்றால் இந்த ஸ்மார்ட் ஷெஃப் என்ற வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கண்டா என்ற புது புது சேனல்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கும், புது புது ரெசிபிஸ் வந்துட்டுருக்கும். Don't forget to subscribe and click the bell button. Thank you.